Aadhi bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் தர்மலிங்கத்தை வந்து வசமாக வந்து மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி, ஆண்டாள் முன்னாடி, அவங்க அத்தை முன்னாடி வந்து சிக்க வச்சுட்டாப்புல நம்ம அழகர். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சின்னு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் வந்து வாசலில் வந்து உட்காந்து பாலை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அழகர் வந்து தமிழை பார்த்துட்டு என்ன இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அப்பா வந்துட்டாங்க நேத்திக்கு அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா ஆதி வந்துட்டானா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் வந்துட்டாங்க. சரி நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா அப்படின்னு தமிழ் வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னோடனே, என் அப்பா மேலே உங்களுக்கு வந்து கோவமே கிடையாதா அப்படின்னு சொன்னோன்னே, சேச்சா அவன் மேலே கோவப்பட்டு நான் என்ன பண்ண போகிறேன், இன்னும் சொல்ல போனால் என் அப்பா அம்மாவோட எனக்கு ஆதியை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அந்தளவுக்கு பிடிக்கும்னா அப்புறம் ஏன் வந்து நீங்கள் வந்து அப்பா கிட்ட வந்து ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னோடனே, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அது வந்து உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாங்க. நிச்சயமாக என்னையும் அவனையும் யாராலும் பிரிக்க முடியாது தமிழ், அதை மட்டும் நான் உனக்கு வந்து உறுதியாக சொல்கிறேன். மாமா அவ்வளோ தூரம் வந்து பாசமாக இருந்தீங்கன்னா போய் வந்து பேச வேண்டியது தானே, சாரி சொல்லிடுங்க, இந்த பாருங்கள் அப்பா வந்துட்டாப்புல அப்படின்னு சொன்னோன்னா பாரதியை அழைச்சிட்டு அப்படியே வந்து வீட்டு வாசல்லேருந்து வராங்க. வந்தோன்னே வந்து ஆதி டக்குன்னு வந்து என்ன பேசுகிறது எதுன்னு தெரியாமல் அப்படியே நிற்கிறாங்க. அழகரை பார்த்துட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க, தப்பெல்லாம் உங்கள் மேலே தானேங்க இருக்குது, நீங்கள் தானே வந்து அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் விட்டீங்க, போய் பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே அழகர் வந்து பேசலான்ட்டு ஒரு செகண்ட் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அப்போ தான் வந்து ஆதி சொன்ன வார்த்தை வந்து கரெக்டாக ஞாபகம் வந்துடுது. உனக்கெல்லாம் வந்து கடை வச்சு கொடுத்தது வந்து என் புத்தியை இதால் அடிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு வந்து அழகர் கோச்சிக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பாருங்கள், அவர் வந்து அவ்வளோ தூரம் மனசு வருத்தப்பட்டிருந்தால் இந்நேரத்துக்கு அவர் வந்து எதை பற்றியும் பெருசாக எடுத்துக்காமல் உங்களை பார்த்தோன்னா கட்டி பிடிச்சி வந்து பேசியிருப்பார்ல, அவர் அவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறாருன்னா என்ன காரணம், அந்த அளவுக்கு வந்து அவர் மனசு வருத்தப்படுது, நீங்கள் அவரை வந்து எப்படியாவது சமாதானப்படுத்த பாருங்கள் அப்படின்னோடனே சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே தர்மலிங்கம் வந்து உட்காந்து அப்படியே சோபாவில் யோசிச்சுட்டு இருக்கப்ப வந்து நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமான்னு அவங்க ஒய்ஃப் வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்டாளாம்மா, என்ன விஷயம், நீங்கள் முன்னாடி மாதிரி இல்லைங்க, 30 வருஷத்தில் உங்களை நான் இப்படி பார்த்ததே கிடையாது, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கட்டும், நான் வெளிப்படையாக சொல்லட்டுமா, உங்களுக்கு வந்து ஆதி பாரதி ஆண்டாள் அழகர் யாருமே ஒன்றா சேர்ந்துருக்குது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து அழகரை வந்து சுத்தமாக பிடிக்காது தான், இன்னும் சொல்லப்போனால் அவனை வீட்டை விட்டு துரத்தணும்னு தான் என்னோட எண்ணமே இருக்குது அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாரு. பட் என்ன தான் இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கு அவனை பிடிச்சிருக்குல்ல, அதனால் பல்ல கடிச்சிக்கிட்டு இப்போதைக்கு பேசாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அங்கேருந்து வந்து போயிடுறாங்க. அழகரோட வந்து அத்தை அங்கேருந்து கிளம்பி போனதுக்கப்புறமா கரெக்டாக அழகர் வந்து கால் மேலே கால் போட்டு, இங்கே பாருங்க மாமா, உங்களுக்கு வந்து என்ன தான் பிரச்சனை, எதுக்காக வந்து நேரடியாக கேட்குறேன்ல, இப்போயாவது சொல்லலாம்ல, எதுக்கு என்னையும் ஆண்டாளையும் பிரிக்கிறணும்னு நீங்கள் என்ன அப்படி என்ன சாதிக்க போகிறீங்க, உங்கள் வயசுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யலாமா, நான் இவ்வளோ தூரம் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன்னா அது உங்களுக்கு புரியலையா அப்படின்னோடனே, உன்னை பார்த்து எனக்கு எதுக்குடா பயப்படணும், நான்லாம் வந்து உன்னை சுத்தமாக பிடிக்கல, ஆமாம் உன்கிட்ட தான் சொல்லிட்டேன்ல, நான் இன்னும் நிறைய திட்டம் போட்டு எப்படியாவது உன்னை வந்து பிரிக்க தான் பார்ப்பேன், வீட்டை விட்டு அவளே வந்து சட்டையை பிடிச்சி வெளில போடான்னு துரத்த அடிக்காமல் விட மாட்டேன் பாரு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு மாமா நான் சொல்கிறேன்னு புரிஞ்சுக்க, இந்த அழகரை பற்றி உனக்கு என்ன தெரியும், இத்தனை நாள் வரைக்கும் வந்து நான் ரொம்ப அமைதியாக இருக்கேன், நான் என் பொண்டாட்டியோட வந்து அப்பாங்கிற நான் ஒரே காரணத்துக்காக தான் பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னு வச்சுக்க ஏன் இந்த அழகர் என்ன செய்வான்னு உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறியா என்னையே அப்படின்னு சொன்னோன்னே, சேச்சா மிரட்டுற இந்த பேச்சே வேலையெல்லாம் நம்மக்கிட்ட கிடையவே கிடையாது, நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு வந்து தர்மலிங்கத்தை பார்த்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து அழகர் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து அழகர் வந்து செம மாதம் ஒரு பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. அப்போ தான் வந்து உருளைக்கிழங்குலேருந்து எல்லாம் வந்து டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு வந்து தமிழோட ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக வந்து கொடுத்து பாரதி கிட்ட அனுப்பி விட்றாங்க. பாரதி வந்து எதுவும் பேசாமல் சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வராங்க. அப்போ தான் தர்மலிங்கம் வந்து கேட்குறாங்க, என்னம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற, அப்படி என்னம்மா நான் வந்து பாவம் பண்ணிட்டேனா தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னோடனே, சேச்சா என் வாழ்க்கையில் என்ன நடக்கணும்னு இருக்கோ இருக்கட்டும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே எனக்கு என்ன வருத்தம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து ஒருத்தர் வந்து தர்மலிங்கமும் நவுந்து எனக்கு மனசு சரியில்லை கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போகிறாங்க. போன கேப்பில் வந்து ஒருத்தவங்க வந்து என்னம்மா ஆண்டாள் எப்படி இருக்க, என் பொண்ணு வந்து பார்க்க வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அழகர் வந்து நான் தான் யாருங்க நீங்கள் அப்படின்னா, நான் சின்ன அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. எனது சின்ன அத்தையா, உனக்கு வந்து உன்னை பார்த்தாலே பிடிக்காது, என் புருஷன் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. உங்கள் புருஷன் யார், வேறு யார், தர்மலிங்கம் தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அழகர் தான் வந்து இவங்களை அனுப்பி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து எல்லோரும் வந்து செம கோவத்தில் இருக்காங்க. ஆண்டாள் வந்து கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் அப்பாவை பார்த்து தப்பாக பேசுறியா அப்படின்னு சொன்னோன்னே, சேச்சா நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆண்டாளோட அம்மா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக வந்து தர்மலிங்கம் வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தோடனே வந்து எதுக்கு இப்போ வந்து அழுதுகிட்டு இருக்கீங்க எல்லாரும் அப்படின்னு, பேசாதீங்க, உங்கள் கூட வந்து இத்தனை வருஷம் குடும்பம் நடத்துறதுக்கு இப்படியா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்கள் பொண்டாட்டிங்கிறாங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொன்னால், யார் நீ, உன்னை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் தானே இந்த இடத்துல ஏக்கர் இத்தனை ஏக்கர் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னோடனே, ஆமாம் அங்கே கூட ஒரு குடிசை கூட இருக்கும், இப்போ வேணால் வந்து செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னோடனே, அது நான் வந்து அங்கே வேலை செய்கிற தோட்டக்காரனுக்காக போட்டு வச்சது, நீ என்னம்மா யாரும்மா நீ அப்படின்னோடனே, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தர்மலிங்கம் எல்லாம் அடுக்கடுக்காக வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் அழகர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு போல். எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டு வந்து ஆண்டாளுக்கு வந்து கையில் அடிபட்டதுலேருந்து எல்லாமே சொன்னோன்னே இந்த பக்கம் செம கடுப்பாயிட்டாங்க எல்லாரும், மொத்த குடும்பமும். அழகர் சிரிச்சிட்டு இருக்காரு.